சமையல் அறையில் உள்ள அஞ்சறை பெட்டியில் இதை செய்தால் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். பொதுவாக நாம் என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்தாலும் நம் வீட்டில் பணம் தங்காமலே இருக்கும். அதைவிட பணம் அதிக அளவில் செலவாகிக் கொண்டே இருக்கும். அப்படி நம் பணம் அதிக அளவில் செலவாகாமல் இருப்பதற்கும் அதிகமாக பணம் சேர்வதற்கும் நாம் பல வகையான பரிகாரங்கள் செய்திருப்போம். ஆனால் அது எதுவுமே நமக்கு கை கொடுக்கவில்லை என்றால் இப்பொழுது சொல்லப்போகின்ற இந்த அஞ்சறை பெட்டி ரகசியத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் சேரும். இந்த அஞ்சறை பெட்டி ரகசியமானது நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து பெண்கள் செய்து வரக்கூடியது. பெண்கள் மட்டுமில்லாமல் ஆண்களும் ஒரு சில விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் நம் வீட்டில் பணத்தை அதிகமாக கொண்டு வர முடியும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக அந்த காலத்திலெல்லாம் அனைவரது வீட்டு சமையல் அறையிலும் அஞ்சறை பெட்டி இருக்கும். அந்த அஞ்சறை பெட்டியில் நாம் நிறைய மசாலா பொருட்களை வைத்திருப்போம். ஆனால் இப்பொழுது பெரும்பாலானோர் வீட்டில் அஞ்சறை பெட்டி இருப்பதில்லை. காரணம், அழகாக ஒரே மாதிரியான டப்பாக்களில் மசாலா பொருட்களை போட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுதுமே எல்லோருடைய வீட்டு சமையல் அறையிலும் இந்த அஞ்சறை பெட்டி இருப்பது மிகவும் நல்லது. இந்த அஞ்சறை பெட்டியை நாம் பிளாஸ்டிக்கில் பயன்படுத்தக்கூடாது. சில்வர், வெண்கலம், பித்தளை போன்றவைகளில்தான் நாம் அஞ்சறை பெட்டியை பயன்படுத்த வேண்டும். நம் வீட்டில் உள்ள அஞ்சறை பெட்டியில் மசாலா பொருட்கள் நிறைவாக இருந்தால்தான் நாம் செய்யும் சமையலும் நிறைவாக இருக்கும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். எனவே அனைவருடைய வீட்டிலும் கண்டிப்பாக அஞ்சறை பெட்டி இருக்க வேண்டும். அதில் நிறைவான மசாலா பொருட்களும் இருப்பது மிகவும் நல்லது. நம் வீட்டிலுள்ள சமையல் அறையில் அஞ்சறை பெட்டியில் இந்த ஒரு பொருள் இருப்பதன் மூலம் நம் வீட்டிற்கு பணவரவு அதிகரிக்கும். அது வேறொன்றுமில்லை, காய்ந்த மிளகாய்தான். அஞ்சறை பெட்டியில் உள் ஒரு மூடி இருக்குமாறு அஞ்சறை பெட்டியை வாங்கி கொண்டு உள்ளிருக்கும் மூடியின் மேல் காய்ந்த மிளகாயை போட்டு வைக்க வேண்டும். குண்டு மிளகாய், நீல மிளகாய் என எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அதனுடன் ஒரு சில நாணயங்களையும் போட்டு வைக்க வேண்டும். இதனை பின்பற்றினால் நிச்சயமாக அவர்களது வீட்டில் பணம் அதிகமாக வந்து சேரும். இந்த காய்ந்த மிளகாய் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லையெனில் மாதம் ஒரு முறை யாருடைய கால்படாத இடத்தில் இந்த காய்ந்த மிளகாயை போட்டுவிட்டு புதியதாக சில காய்ந்த மிளகாயை அஞ்சறை பெட்டியின் மேல் போட்டு வைக்கலாம். இந்த காய்ந்த மிளகாய் நாம் பயன்படுத்துவதற்கான காரணம் என்னவென்றால் எதிர்மறை ஆற்றலை போக்கக்கூடிய சக்தி இந்த காய்ந்த மிளகாய்க்கு உண்டு. எப்பொழுதுமே நாம் கண் திருஷ்டியை கழிப்பதற்கு காய்ந்த மிளகாய் பயன்படுத்துவோம். எனவே இந்த காய்ந்த மிளகாய் அஞ்சறை பெட்டியின் மேல் வைப்பதன் மூலம் நம் வீட்டிற்கு வரும் பணத்தின் மேல் உள்ள எதிர்மறை ஆற்றலும் கண் திருஷ்டியும் கழிந்து நம் வீட்டில் அதிகமான பணம் சேர்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். முழு மனதோடு இதனை முயற்சி செய்து பாருங்கள்.
வீட்டிலுள்ள பெண்கள் மட்டும்தான் இந்த அஞ்சறை பெட்டி ரகசியத்தை பின்பற்ற வேண்டுமா என்று கேட்டால் இல்லை. ஆண்களும் ஒரு சில விஷயங்கள் செய்வதன் மூலம் பணம் வந்து சேரும். ஆண்கள் அவர்கள் குளிக்கின்ற தண்ணீரில் கல்லுப்பை போட்டு குளிக்கலாம். அப்படி செய்யும் போது அவர்களின் மேல் உள்ள எதிர்மறை ஆற்றல்களும் கண்திஷ்டி அனைத்தும் நீங்கிவிடும். பெண்களும் இதை செய்யலாம். தினமும் காலையில் உள்ளங்கைகள் அல்லது கடவுளின் படங்களை பார்க்க வேண்டும். தினமும் ஒரு முறையாவது வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வணங்க வேண்டும். குலதெய்வத்தையும் லட்சுமி தேவியையும் வழிபடுவது செல்வத்தை பெருக்க செய்யும். பீரோவில் வடக்கு திசையை பார்த்தவாறு பச்சை கற்பூரத்துடன் கூடிய லட்சுமி படத்தை வைக்கலாம். பீரோவில் லட்சுமி படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய கண்ணாடி பவுலில் சில பச்சை கற்பூரங்களை வைத்து அன்றாட செலவுக்கான பணத்தையும் அதில் போட்டு செலவு செய்யலாம். இது பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. சங்கு வைத்திருக்கும் வீட்டில் வற்றாத செல்வம் சேரும்.